சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
இந்த லட்சணத்தில் இப்போது வெளிநாட்டுக்கு.
இந்த ஆல்ரெடி டோல்டேடோட அதிர்ச்சியே இன்னும் குறையலைங்க. தமிழக மக்கள் அந்த அதிர்ச்சியிலேருந்தே மீளலை. அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான் ஜெர்மனிக்கு போறேன், அங்கிருந்து நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்த்துக்கிட்டு அப்படியே வரப்போறேன் அப்படின்னு ஜெர்மனிக்கு போய் மூவாயிரத்தி இரநூத்தி ஒரு கோடி ரூபா, மூவாயிரத்தி இரநூறு அப்படின்னு சொன்னா மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக கூட ஒன்றை சேர்த்து மூவாயிரத்தி இரநூத்தி ஒரு கோடி ரூபாய முதலமைச்சர் ஒரே நாள்ல ஈர்த்துட்டாரு, ஒரே நாள்ல கட்டி தூக்கிட்டு வந்துட்டாரு அப்படின்னு திமுக காரவங்க கட்டுக்கதைகளை அடித்து விட தமிழக மக்கள் விடுவாங்களா? உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஐயா, நீங்க மூன்று நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்கீங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த நிறுவனம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நிறுவனத்தோட விரிவாக்க பணிக்காக நீங்க எதுக்கு ஜெர்மனிக்கு கஷ்டப்பட்டு போறீங்க? இங்க தலைமைச் செயலகத்துல உட்கார்ந்துட்டு அதிகாரிகளை வச்சு அந்த வேலையை முடிச்சிருக்கலாமே, தமிழர்களோட வரி பணத்தை ஏன் வீண் பண்றீங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு செம பங்கம் பண்ணிட்டு வராங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அவர் தமிழை வளர்க்குறேன், நான் தமிழை வளர்க்கறதுக்காக ஜெர்மனியில இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு நான் போறேன், அங்க இருக்கின்ற விஷயத்தை சரி பண்றேன் அப்படின்னு ஒரு பதிவை போட annamalai அவர்கள் அதை சுக்கு நூறா ஆதாரத்தோட நொறுக்கியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஜெர்மனி நாட்டுக்கு சுற்றுலா சென்றிருக்கும் சுற்றுலா சென்றிருக்கும் முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் கொலோனோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகத்தை பார்வையிட்டதாக தெரிவித்துள்ளார். இந்த பல்கலைக்கழக தமிழ்துறை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதமே மூடப்பட்டதாக இந்த ஆண்டு ஜனவரி மாதம் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. சூரியன் திரைப்படத்தில் அண்ணன் திரு கவுண்டமணி அவர்களின் போன் ஒயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு அப்படிங்கிற காமெடி ரொம்பவும் பிரபலமான காமெடி.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அதே போல அதுக்கு சற்றும் சளைக்காம முதலமைச்சர் ஸ்டாலினோட நகைச்சுவை மிகப்பெரிய நகைச்சுவையா இருக்கு அப்படின்னு annamalai annamalai அவர்கள் பங்கம் பண்ணியிருக்காரு. முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் தனது வீண் விளம்பரங்களை நிறுத்திவிட்டு கொலோன் பல்கலைக்கழகத்தில் மீண்டும் தமிழ் துறையை கொண்டு வர உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு annamalai அவர்கள் செம சூட போட்டிருக்காரு. அதாவது இந்த திமுக காரவங்க பழைய காலம் நினைச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்திரலாம், இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் பழைய திராவிட அரசியல் கட்சிகளை நம்ம எப்படி ஏமாத்தணுமோ அதே மாதிரி ஏமாத்தலாம் அப்படின்னு பயங்கரமான சேட்டைகளை கொடுத்துட்டு வராங்க. ஆனா annamalai அவர்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு இன்னைக்கு விழாவாரியா போட்டு உடைச்சிட்டாரு. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த பல்கலைக்கழகத்துல அங்க ஒருத்தர் ஒரு துண்டு சீட்டை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காரு.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, அம்மா அவர்களே, மரியாதை உரிய அமைச்சர் அவர்களே.
அதை பார்த்தோன்னே நம்ம ஐயாவுக்கு ஒரே குஷி, என்னையா இது நம்மள மாதிரியே ஒரு துண்டு சீட்டு பயங்கரமா படிக்குதே அப்படின்னு அதை ரசிச்சு பார்த்துட்டு இருந்த அந்த காமெடியான காட்சி கூட இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த துண்டு சீட்டு அப்படின்னு சொன்ன உடனே, இந்த காட்சியை பார்த்த உடனே எனக்கு முதலமைச்சர் ஸ்டாலின்ஜி வெளிநாடு போறதுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார்ல, அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இவங்க பண்ண மரண காமெடி இருக்க பாருங்க.
சார், பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில். அந்த பீகார்ல எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக அங்கே சொன்னீங்க. தமிழ்நாட்டில் அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்? அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஏன் பீகாரில் கூட தேர்தல் ஆணையம் நினைச்சது நடக்காது. உண்மையாக நான் போயிட்டு வந்த அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா அங்கேயும் மக்களை எழுச்சி பெற வைக்க தேர்தல் ஆணையம் உதவி செஞ்சிருக்கின்றது தான் உண்மை.
சாதாரண கேள்விங்க, சாதாரண ஒரு கேள்வியை செய்தியாளர் கேட்கிறாரு. அதுக்கே அஞ்சு வாட்டி இருபது செகண்ட் தான் பதில் சொல்லியிருப்பாரு. அஞ்சு வாட்டி கீழே குனிஞ்சு குனிஞ்சு துண்டுச்சீட்டை பார்த்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கல எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருக்கும். செய்தியாளர் என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத இவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. கொஸ்டின் பேப்பரை லீக் அவுட் பண்ணி, ஐயா இந்த கொஸ்டின்ல என்ன எழுதியிருக்கோ அறிவாலயத்திலிருந்து எழுதி கொடுத்துருவாங்க, இதுல என்ன இருக்கோ இதை ஆர்டர் படி தான் கேட்கணும், அப்பதான் எங்க தலைவரால் பதில் சொல்ல முடியும். ஏன்னா அந்த ஆர்டர் படி தான் அந்த பிட்டு பேப்பர்ல அந்த விடையும் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த காட்சி இருக்கு. முழுக்க முழுக்க திமுக தலைவர்கள் வந்து வெளியில வந்து நாங்கள் தமிழை இப்படி பேசுவோம் அப்படி பேசுவோம்னு சொல்லுவாங்க. ஆனா துண்டுச்சீட்டு இல்லாம இவங்களால ஒரு வரி கூட தப்பு இல்லாம படிக்க முடியாது, பேச முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா மாறி இருக்கு. தமிழகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜோசப் விஜய் இருக்காப்புல, அவருடைய ஏ ஃபோர் சீட்டுக்கும் முதலமைச்சர் ஐயாவோட துண்டுச்சீட்டுக்கும் தான் இப்ப மிகப்பெரிய போட்டி நடந்துட்டு இருக்கு.
மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய்.
இப்படி முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணங்கள் மிகப்பெரிய காமெடியா போயிட்டு இருக்கையில இந்த திமுக காரவங்க எப்படி தெரியுமா உருட்டுறாங்க. இந்த மெல்டன் வெள்ளத்தோட மெல்டன் பாயிண்ட கண்டுபிடிச்ச இந்த சரவணன் அண்ணாதுரை அப்படிங்கிற கொத்தடிமை ஸ்டைல் ஸ்டைல் சூப்பர் ஸ்டைல் அப்படின்னு ஸ்டைலு ஸ்டைலு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை போட்டு பாட்டு பாடிட்டு இருக்கு. யோ, வெளிநாட்டுக்கு எதுக்காக போனாரு, எவ்வளவு முதலீடை கொண்டு வந்திருக்காரு, அதை பத்தியெல்லாம் திமுக காரங்களுக்கு கவலையே இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை போட்டாங்க. யாருன்னு பார்த்தா டிஆர்பி ராஜா. டிஆர்பி ராஜா எந்த ஃபிளைட்ல போனாப்ல? முதலமைச்சர் போன அதே ஃபிளைட்ல முதலமைச்சரோட பேக் சீட்ல உட்கார்ந்து போன டிஆர்பி ராஜா முதலமைச்சர் ஃபிளைட்ல இருந்து இறங்கினோடனே ஓடோடி போய் ஓடோடி போய் முன்னாடி போய் வரவேற்பு கொடுத்துட்டு பிரம்மாண்டமான வரவேற்பு அப்படின்னு பில்டப் போடுறாங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டில் இருக்கிற நம்முடைய பாரத மக்கள் மிகப்பெரிய வரவேற்பு கொடுப்பாங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அன்பை செலுத்துவாங்க, வரவேற்பு கொடுப்பாங்க. அதை பார்த்துக்கிட்டு நானும் அந்த மாதிரி முயற்சி பண்றேன் அப்படிங்கிற காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணங்கள் செம காமெடியா போயிட்டு இருக்க தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு டேட்டா ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த டேட்டா பார்க்கையில பேரதிர்ச்சியா இருக்கு இன்னைக்கு. ஏன்னா தமிழக மக்களோட வரிப்பணம் எந்த அளவுக்கு வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக வீணடிக்கப்படுகின்றன அப்படின்னு அந்த டேட்டா சொல்லுது. அதாவது மகாராஷ்டிராவோட சிஎம் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள் ஒரே ஒரு வாட்டி தான் வெளிநாடு போயிருக்காரு. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடிய மகாராஷ்டிராவுக்கு இன்வெஸ்ட்மெண்டா கொண்டு வந்திருக்காரு. யோகி ஆதித்யநாத் இவங்க சொல்லுவாங்கல்ல, அவர் வந்து காவி உடை போட்ட சிஎம்மா இருக்காரு, சனாதனவாதியா இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த திராவிட பசங்க. அவரை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போனதே கிடையாது. தன்னுடைய அமைச்சர்கள் மூலமாக தன்னுடைய அதிகாரிகள் மூலமாக வெளிநாட்டுல இருந்து ஏழரை லட்சம் கோடி முதலீட உத்தரப்பிரதேசத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. ஆனா நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ஜி இருக்காரு, ஆறு வாட்டி ஆறு வாட்டி ஒண்ணுல ரெண்டு வாட்டி இல்ல ஆறு வாட்டி வெளிநாட்டு பயணங்கள் போயிருக்காரு, ஆறு வாட்டி போயிருக்காரு. அதன் மூலமாக வெறும் பதினெட்டாயிரம் கோடி ரூபா தான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காராம். அதுலயும் தொண்ணூறு விழுக்காடு பேப்பர், அதாவது அறிவிப்பாங்கல்ல, நாங்க இப்படி கொண்டு வந்திருக்கோம் அதை கொண்டு வந்திருக்கோம் அறிவிப்பாங்கல்ல, அந்த அறிவிப்போட தான் நிக்குது அப்படின்னு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இன்னைக்கு ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காங்க. பொதுவாகவே இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட வேலையை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டுறது, பில்டப் விடுறது, பீலா விடுறது, இது மட்டும்தான் இவங்களோட நோக்கமே. மக்களுக்காக நல்ல திட்டங்களை கொண்டு வரணும், வெளிநாட்டிலேருந்து நிறைய கம்பெனிகளை கொண்டு வரணும், இதெல்லாம் இவங்களோட நோக்கமே கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் ஜி வெளிநாடு போய் அங்கே புறாக்களுக்கு அவர் வந்து சோறு போட்டாராம். அதெல்லாம் இங்கே இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் எடுத்து போட்டு பார்த்தீங்களா முதலமைச்சர் வந்து புறாக்களுக்கு சோறு கொடுக்குறாரா அப்படின்னு பயங்கரமான பில்டப்பை கொடுத்துட்டு இருக்காங்க இருக்காங்க. முதலமைச்சர் அங்கே எதுக்காக போனாரு, என்ன வேலைக்காக போனாரு அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம சூடு சொரணை இல்லாம பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஜெர்மனியில முதலமைச்சர் போய் பேசையில வெறும் முதலீட்டுக்காக மட்டும் நான் இங்கு வரவில்லை, ஜெர்மனி தமிழ்நாடு ஆகிய இரண்டு பொருளாதாரங்களுக்கு இடையே பாலம் அமைக்க வந்திருக்கின்றேன் அப்படின்னு பேச தமிழர்கள் இதை பங்கமா கலாய்ச்சிட்டு வராங்க. ஒருத்தர் என்ன சொல்லிக்காரு பாருங்க, தமிழ்நாட்டுல போட்ட பாலமே ஒரு மலைக்கு தாங்க மாட்டேங்குது தலைவரே அப்படின்னு ஒரு திமுக காரன் போல இருக்கு, பங்கமா கலாய்ச்சிருக்கான். இன்னொருத்தர் என்ன சொல்லிக்காரு பாருங்க, இது ஜெர்மனி அதிபருக்கு தெரியுமா நீங்கள் பாலம் அமைக்கிறது அப்படின்னு இன்னொரு தமிழன் கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா முதலில் இங்கு கட்டி அடித்து செல்லப்பட்ட பாலங்கள் தரமாக கட்டட்டும், சொந்த மாநிலத்தில் கட்டப்படும் பாலங்களை கொள்ளையடித்து சிறு மலைக்கே அடித்து செல்லப்படுகின்றது, அதை முதலில் சரியாக செய்யட்டும், பிறகு வெளிநாடுகளுக்கிடையே பாலங்கள் கட்டலாம் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களா பங்கம் பண்ணிட்டு வராங்க. அதுலயும் இறுதியா ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நம்ம வேலுவுடன் பாலம் கட்ட கான்ட்ராக்டை கொடுங்கள் அப்படின்னு பங்கமா சரியான கலாய்ப்பா கலாய்ச்சிருக்காரு. ஏன்னா ஏவ வேலு கட்டின பாலம் தான் அப்படியே ஒரு மலைக்கே அடிச்சுட்டு போவோம் அப்படிங்கிறதான் சிம்பாலிக்கா சொல்லியிருக்காரு. இப்படி முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணங்கள் பயங்கரமா காமெடியா ட்ரோலா போயிட்டு இருக்க இந்த வேலையில தங்கம் தென்னரசு இருக்கார்ல நம்முடைய நிதியமைச்சர், அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதிர்ச்சிகரமான அறிக்கை. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி வெளியிட்டாங்கல்ல, அதுல கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி நாலு வாக்குறுதிகளும் நாங்க நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை ஜூம் பண்ணி பார்க்கல, ஆணை வெளியிடப்பட்டு நிறைவேற்றப்பட்டவை மற்றும் பணிகள் நடைபெற்று வருபவை அப்படின்னு ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்காங்க. ஏன்னா நிறைவேற்றிய திட்டங்கள் அப்படின்னு தனியா போட்டு இப்ப ப்ராசஸ்ல இருக்கிற திட்டங்கள் அப்படின்னு தனியா போட்டா அந்த நம்பர் வந்து இருநூறை தாண்டுமோ நூறை தாண்டுமோ அப்படிங்கிற சந்தேகத்துல தான் இருக்கு. அந்த அளவுக்கு திமுகவோட வாக்குறுதியை எதுவுமே நிறைவேற்றல. இன்னைக்கு தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காருல, இந்த லிஸ்ட் படி இப்ப அவங்க சொல்லியிருக்க அந்த லிஸ்ட் படி எடுத்து பார்த்தா கூட, இப்ப தங்கம் தென்னரசு சொல்றாருல, இந்த லிஸ்ட் இப்ப அவங்க சொல்லியிருக்கிற அந்த எண்ணிக்கை படி பார்த்தா கூட வெறும் எழுபத்தி மூணு விழுக்காடு வாக்குறுதிகள் மட்டும்தான் நிறைவேற்றிருக்காங்க. அஞ்சு வருஷம் முடிய போது இவ்வளவுதான் முடிஞ்சிருக்கு. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன தெரியுமா சொன்னாரு பாருங்க.
இன்னும் சொல்லுகிறேன், நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதி நிறைவேற்றி இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கொடுத்த வாக்குறுதி எவ்வளவு? ஐநூத்தி ஐந்து. அந்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள்ல முன்னூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். இந்த மிச்சம் இருப்பது எவ்வளவு? நூற்றி பதினாறு. ஆக இன்னும் நூற்றி பதினாறு வாக்குறுதிகளை நிறைவேற்றணும்.
தேர்தல் நேரத்தில் அறிவித்த திட்டங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம்.
தேர்தல் நேரத்தில் அறிவித்த திட்டங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு.
என்ன காமெடி பாருங்க. அதாவது தங்கம் தென்னரசு அஞ்சு வருஷம் முடிய போகுது, இப்ப என்ன சொல்றாரு, எழுபத்தி மூணு பர்சன்டேஜ் சொல்றாரு. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன சொல்றாரு, தொண்ணூத்தொன்பது விழுக்காடு நாங்க நிறைவேற்றிட்டோம், அதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எழுபத்தேழு பர்சன்டேஜ் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு, மிச்சம் இருக்கிறது எவ்வளவு, இதையும் நாங்க நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு கப்சாவை அடிச்சு விட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதே மு க ஸ்டாலின் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, தொண்ணூறு விழுக்காடு நாங்க வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு வாய்க்கு வந்ததை தொண்ணூறு தொண்ணூத்தொன்பது எழுபத்தெட்டு அப்படின்னு பயங்கரமான கப்சாவை அடிச்சு விடுறாங்க. இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா திமுக பயங்கரமா சிக்கியிருக்கு. மக்கள் மத்தியில பேசல, நாங்க தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நிறைவேற்றிருக்கோம், நாங்க வந்து நூறு விழுக்காடு நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு முதலமைச்சரே தன்னுடைய வாயால பச்சை பொய்ய சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நிதியமைச்சர் இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு பாருங்க. அபிஷியலான டேட்டா, அதன் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் பாத்தீங்கன்னா அந்த ப்ராசஸ்ல இருக்கிற திட்டங்கள், நிறைவேற்றிய திட்டங்கள் அப்படின்னு ரெண்டா பிரிச்சா ஒரு ஐம்பது விழுக்காட கூட தாண்டுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம்தான். திமுகனாலே பொய், திமுகனாலே பித்தலாட்டம், திமுகனாலே ஸ்டிக்கர் அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.